அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் அந்த பதிவில் யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருமணம் ஆன பின்னாடி ஒருத்தருக்கு யோகம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது. யாருக்கெல்லாம் திருமணம் ஆன பின்னாடி யோகங்கள் வரும் அப்படிங்கிறத பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்போ ஆக்சுவலாக ஒரு ஜாதக கட்டம் போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் சுக்கிரன் இருக்கார், சந்திரன் வந்து மேஷத்தில் இருக்கார், செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்கார். இப்போது இங்கே சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, ரைட்டுங்களா? ஆக்சுவலாக இது ஒரு பெண் ஜாதகம்னு எடுத்துக்கங்க. நீங்கள் இந்த கட்டத்தை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கணும்? ஒரு பெண் ஜாதகமாக கருதப்படும். அப்போ பெண் ஜாதகம் என்றால் சுக்கிரன் என்பவர் ஜாதகி, ரைட்டுங்களா? சந்திரன் என்பவர் தாய், செவ்வாய் என்பவர் கணவன், ரைட்டுங்களா? சரி, இந்த செவ்வாய் எங்க இருக்காருங்க? கடகத்துல இருக்கார். இந்த கடகத்துல செவ்வாய் நீச்சம், ரைட்டுங்களா? அப்போ இந்த கணவன் இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிறதுக்கு முன்னால அவருடைய கணவன் எப்படி இருந்திருப்பாரு? மிகவும் தாழ்ந்த நிலையில் இருந்திருப்பார், ஒரு கீழ் நிலையில் இருந்திருப்பார், அதிகமாக பயணம் செய்யக்கூடிய வேலைகளில் இருந்திருப்பார், அடிக்கடி பணியிட நீக்கம், பணியிட மாற்றம் ஏற்பட்டு இருக்கலாம். அவருக்கு பொருளாதாரம் மிக பெரிதளவு இருந்திருக்க வாய்ப்புகள் இல்லை, ரைட்டுங்களா? எதை வச்சு சொன்னோம்? செவ்வாய் என்ற கணவனுக்கு இந்த காரகத்துவம். சரி, இப்போ இந்த செவ்வாய் சந்திரன் பரிவர்த்தனை. இப்போ பாருங்க, திருமணம் ஆன பின்னாடி செவ்வாய், இங்கே சந்திரன், ரைட்டுங்களா? இப்போ என்ன ஆச்சுங்க? சுக்கிரன் செவ்வாய். இப்போ இந்த சுக்கிரன் செவ்வாய்க்கு நட்பு கிரகமான சுக்கிரனுடன் தொடர்பு கொள்கிறது மற்றும் செவ்வாய் ஆட்சி பலத்துடன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருப்பதால் திருமணத்திற்கு பின்பு மனைவியுடன் சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்கிறார். நல்லா புரிஞ்சுட்டீங்களா? அப்ப இந்த சந்திரன் வீக் ஆயிருமா? கிடையாது. அப்ப சந்திரனும் இங்க நல்லா தான் இருக்கு, ரைட்டுங்களா? அப்ப தாய்க்கும் பிற்பகுதியில கஷ்டம், அதுக்கப்புறம் நல்லா இருக்கு. முற்பகுதியில் கஷ்டம், பிற்பகுதியில நல்லா இருக்கு, ரைட்டுங்களா? அப்போ சுக்கிரன் செவ்வாய் எந்த ஒரு பெண் ஜாதகத்திலோ ஆண் ஜாதகத்தில் வந்துவிட்டால் அவர்களை பிரிக்க முடியாது சார். நீங்க புரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ யாருடைய ஜாதகத்தெல்லாம் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதோ அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள், கசப்பான சம்பவங்கள் வந்தாலும் பிரிய மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், சரிங்களா? அப்போ இந்த செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது ஒரு மாதிரி பலன் கொடுத்தாரு. செவ்வாய் மறுபடியும் பரிவர்த்தனையின் பேரில் மேஷத்துக்கு வந்த உடனே ஒரு நல்ல பலனை அனுபவிக்கிறார். எப்படிங்க? அருமையான பலனை அனுபவிக்கிறார்.
அப்போ இவருக்கு எப்போது அந்த பலன் நடக்கும்? திருமணம் ஆன பின்னாடி தான். ஏன்னா சுக்கிரன் தான் மனைவி, செவ்வாய் என்பது கணவன். அந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு திருமணம் ஆன பின்னாடி ஏற்படும் போது அவங்களுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கு? சூப்பரா மாறிடுது. சரிங்களா? இது ஒரு விதமான யோகம். சரி, இதுல இன்னொரு உதாரணம் பார்ப்போம். இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். இப்போ இங்கே செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் இருக்காரு, புதன் இருக்கார், இங்கே சுக்கிரன் இருக்கார். ரைட்டுங்களா? அப்போ செவ்வாய் வந்து மேஷத்துல இருக்காரு, புதன் வந்து மேஷத்துல இருக்கு, சுக்கிரன் வந்து கன்னியில இருக்கு. ரைட்டுங்களா? இப்போ எந்த கிரகம் பரிவர்த்தனைங்க? புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை. அப்ப செவ்வாய்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் கணவன், புதன் கல்வி மற்றும் இளைய சகோதரர், சுக்கிரன் ஜாதகி அல்லது பணம். சரிங்களா? சரி, இப்போ இந்த செவ்வாய் புதன் சேர்க்கை நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. யாருடைய ஜாதகத்தெல்லாம் செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்கிறதோ அவர்களுக்கு முரண்பட்ட கருத்துகளால் பிரச்சனை ஏற்படும், அல்லது இளைய சகோதரர்கள் அல்லது நண்பர்களால் அவர்களுக்கு அவமானம் நிச்சயமாக வந்து சேரும். நீங்க வந்து இதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? செவ்வாய் புதன் ஒரு ஜாதகத்துல, ஒரு பெண் ஜாதகத்துல இருந்தாலும் சரி, ஆண் ஜாதகத்துல இருந்தாலும் சரி, தயவு செய்து அதுக்கு பொருத்தம் பார்க்கும்போது கவனமாக பொருத்தம் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அது பிரிவு நிலையை எட்டிவிடும். செவ்வாய் புதன் என்பது சண்டை போடக்கூடிய குணம், ஆர்கியூமெண்ட், இந்த மாதிரி, அதாவது வம்பு வழக்கு வியாஜியங்கள்ல கொண்டு போய் விட்டுரும். வழக்கு என்றாலே புதன் தாங்க. பிரச்சனை, ஈகோ, கர்வம் என்றால் செவ்வாய். அப்ப செவ்வாயும் புதனும் சேர்ந்துச்சுன்னா என்ன ஆகுங்க? இங்க ஈகோ வந்துருச்சு, இங்க புதன், நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிற ஒரு போட்டி நிலவுகிறது. அப்ப என்ன ஆகுது? அவங்க பிரிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு முன்னால புதன் என்றால் நண்பர்கள் மூலம் நன்மை இருக்கிறதா? இல்லை. இளைய சகோதரி அல்லது சகோதரர் மூலம் நன்மை இருக்கிறதா? இல்லை. ஆனால் திருமணத்திற்கு பின்பு என்ன ஆகுங்க? திருமணத்திற்கு பின்பு, ரைட்டுங்களா? அப்ப இந்த சுக்கிரன் இங்க வந்துடும், புதன் இங்க வந்துடும். இங்க பாருங்க, ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
சுக்கிரன் திரும்ப இங்கே வந்துடுறாரு, புதன் இங்கே போயிடுது. அப்ப என்னாச்சுங்க? சுக்கிரன் செவ்வாயை வந்து அடைந்து விட்டது. அப்ப சுக்கிரன் செவ்வாய் என்பது அது ஒரு பிரிக்க முடியாத அமைப்பு. அப்ப திருமணத்துக்கு பின்னால் அந்த பெண்ணுக்கு எப்படா நம்ம இந்த வீட்டை விட்டு போகணுங்கிற மாதிரி நிலை இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் அவருடைய கணவருடன் ரொம்ப அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார். புரிஞ்சுதுங்களா? அதான் முதல் பகுதி சரியில்லை. அவருடைய குடும்பத்தில் இருக்கும்போது இளைய சகோதரர்களாலும் மற்றும் நண்பர்கள் மூலமாகவும் பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. அவமானங்கள், காதல் விவகாரங்கள் கூட சிக்கியிருக்கலாம். ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் புதன் என்றாலே காதல் விவகாரம் உண்டு. எப்படிங்க? செவ்வாய் புதன் என்றாலே காதல் விவகாரம் உண்டு. செவ்வாய் பிளஸ் புதன் காதல் விவகாரம் உண்டு. நிச்சயமாக கோர்ட் கேஸ் எல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பெண் இங்க இருக்கும்போது, அதாவது பிறந்த வீட்டில் இருக்கும்போது நிம்மதி இல்லை, புகுந்த வீட்டுக்கு சென்றவுடன் நிம்மதியாக இருக்கிறாள். இது எப்படி இருக்குங்க? இது ஒரு அருமையான ஒரு அமைப்பு. சரி, இதை நாம பார்த்துட்டோம். அடுத்து இன்னொரு சின்ன எக்ஸாம்பிள். இதெல்லாம் வந்து உங்கள் ஜாதகத்தை நீங்கள் திருமண பொருத்தம் பார்க்கும்போதோ ஜாதகத்தை இணைக்கும் போதோ நீங்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய விதிமுறைகள். அதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்கள் தயவு செய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய உபயோகமாக இருக்கும். தயவு செய்து உபயோகமாக இருக்கும். சரி, இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ வந்து ஒரு ஆண் ஜாதகத்துக்கு பார்ப்போமே. இப்போ பெண்ணே பார்த்துட்டு வரோம், ஆணுக்கு பார்ப்போம். அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, எப்படி மாறுகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பாருங்க, குரு இருக்காரு. சரி, செவ்வாய், ராகு இங்கே வருகிறார். ரைட்டுங்களா? சரி, செவ்வாய் ராகு இங்கு வருகிறார். ரைட்டுங்களா? ராகு வர்றார். இப்போ இது ஒரு ஆண் ஜாதகம் சார். ரைட்டுங்களா? இது ஒரு ஆண் ஜாதகம். சுக்கிரன் இங்கே இருக்கார். சுக்கிரன் இங்கே இருக்கார். இப்போ இந்த ராகு எதை நோக்கி வருவார்? செவ்வாயை நோக்கி வர்றார். ராகு செவ்வாயை நோக்கி வருவதால் இங்க என்ன ஆகுதுங்க?
அவருடைய சகோதரர்கள் ஒருவருக்கு கண்டம், பிரச்சனை, விபத்து அல்லது குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லை அப்படிங்கிற பிரச்சனையை கொடுத்துருது. அப்போ ராகு வந்து செவ்வாய்கிட்ட நெருங்கும் போது என்ன ஆகுதுங்க? ஒரு விதமான பயத்தை கொடுத்து விடுகிறது. அதாவது வாழ்க்கையில கேள்விக்குறியான நிலையை கொடுத்து விடுகிறது. ஆனா இங்க வந்து செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை. ஆனா இந்த செவ்வாய் போய் சுக்கிரன்கிட்ட போயிடும், குரு வந்து இங்க வந்துடும். பாருங்க, இது எப்போ? இதுவும் ஆஃப்டர் தான், ரைட்டுங்களா? அப்போ இந்த குரு தான் இங்க வந்து மாட்ட போகுது, செவ்வாய் தப்பிச்சு சுக்கிரனை போய் சேர்ந்து. அப்போ இந்த சகோதரோடைய நிலை எப்படி நீங்க சொல்லணும்னா, முதல் பகுதி கஷ்டமாகவும் அடுத்த பகுதி நிறைவாகவும் இருக்கும். எப்படின்னா, இந்த குரு தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்துருவாரு, செவ்வாய்க்கு வந்துடுறாரு. செவ்வாய்க்கு வந்ததால தப்பிக்கல, செவ்வாயுடன் சுக்கிரன் இருப்பதால தப்பிச்சார். சுக்கிரன் என்பது என்னங்க? ஒரு விதமான பணம், பொருள், லக்ஸுரி, வாழ்க்கையில் அனைத்து ஆசைகளும் நிறைவேறுவதற்கு காரணகர்த்தா சுக்கிரன். ஆக இந்த செவ்வாய் சுக்கிரன் வந்து அடைவதால் அவர் என்ன ஆகிறாருங்க? முதல் பகுதியில கஷ்டப்பட்டிருந்தாலும் பிற்பகுதியில டாப் லெவலுக்கு போயிடுறாரு, நல்ல யோகத்துக்கு போயிடுறாரு. ஆனா அந்த குரு பார்த்துக்கிட்டீங்கன்னா முதல் பகுதியில ஜாலியா இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு. அவருக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப ஆடம்பரமா சந்தோஷமா இருக்கிறாரு. ஆனால் அடுத்தது ராகுடன் சிக்கிக் கொள்கிறார். அப்ப அவருக்கு உயிருக்கே கண்டம் வந்துடுது, பயம் வந்துடுது. அவருடைய எல்லா விதமான ஒரு ஆசைகளும் நிறைய ஆசையாக போய்விடுகிறது. சரிங்களா? இப்போ இதுல ஜாதகர் மாட்டிக்கிட்டாரு, சகோதரர் தப்பிச்சுக்கிட்டார். குரு என்றால் நல்லா கவனிங்க, ஜாதகர், செவ்வாய் என்றால் சகோதரர், ரைட்டுங்களா? இதே பெண் ஜாதகமா எடுத்துக்கிட்டா கணவர்னு வச்சுக்கணும். அப்ப குருவை நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க? குழந்தைன்னு எடுத்துக்கணும். அப்ப அவருடைய குழந்தைக்கு, அந்த பெண்ணுக்கு பிறக்கின்ற முதல் குழந்தைக்கோ அல்லது இரண்டாவது குழந்தைக்கோ கண்டம் இருக்கிறது, அது ஆபத்தில் சிக்கும், அதுக்கு நோய்வாய்ப்படும், அல்லது கரு கலைந்து போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. குரு ராகு என்பது கரு கலைந்து போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அப்போ பரிவர்த்தனைக்கு பின்னால எவ்வளவு விஷயங்கள் இருக்குதுன்னு நீங்க பாருங்க. இந்த பரிவர்த்தனையை மட்டும் நீங்க சாதாரணமா எண்ணாதீங்க. பரிவர்த்தனை மட்டும் நீங்க ஒரு ஜாதகத்துல ரொம்ப தெளிவா நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதை விட ஒரு யோக பலன்னு உங்களால யாராலையும் சொல்ல முடியாது. அருமையா சொல்லிட்டு போயிடலாம். சரிங்களா? அப்ப பரிவர்த்தனையை ரொம்ப கவனிச்சு பாருங்க. இது போல சின்ன சின்ன விதிகளை, ஃபார்முலாவை தயவு செய்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது தேவைப்படும். மற்றும் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய ஜாதகங்கள் பார்ப்பதற்கும் வாஸ்து ரீதியான பிரச்சனைகளுக்கும் நீங்கள் அணுகலாம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வீட்டில் வாஸ்து தோஷம் இருக்குது, வாஸ்துல எதுவும் பிரச்சனை இருக்குது, வாஸ்துப்படி கட்டியிருந்தாலும் அந்த வீட்டில் ஒரு துர்சம்பவங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தயவு செய்து நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் இங்கே போடுறேன். நீங்கள் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். 96 260 47 812 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி, வாஸ்து தோஷங்களை நீக்கி தருவதற்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்வதற்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் வழிகாட்டும் ஜோதிடர். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சுமுகாய நமக.